அதிமுக துணை பொதுச் செயலாளரும் ஆர்.கே.நகர் இடைத்தேர்தல் வேட்பாளருமான டி.டி.வி.தினகரனிடம் நம்முடைய செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை இனி பார்க்கலாம்.
அதிமுக அம்மா அணியின் வேட்பாளர் டி.டி.வி.தினகரன் தற்பொழுது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவரிடம் வந்து கேட்கலாம். சார், உங்களுடைய பிரச்சாரம் வந்து இப்போ வந்து வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுல இருக்கும்னு நினைக்கிறீங்க ஆர்.கே.நகர் தொகுதியில?
வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே கூறினேன் 50,000 வாக்கு வித்தியாசத்துக்கு மேல் வெற்றி பெறுவேன் என்று. ஆனால் அதையும் தாண்டி நான் நிச்சயம் 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை வந்திருக்கிறது. இந்த பகுதி மக்கள், எழில் நகர் பகுதி மக்கள், அருகே உள்ள எழில் நகர், எம்ஜிஆர் நகர் இந்த பகுதியில் உள்ள மக்கள் இந்த குப்பை கூட்டத்தை இங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். நிச்சயம் அந்த பகுதி இந்த பகுதிக்கு பாதிப்பு இல்லாமல் அகற்றிவிட்டு அந்த பகுதியில் பூங்காக்கள், குடியிருப்பு வசதி ஏற்படுத்தி தருவோம். சுற்றுப்புற சூழலை பாதிக்காத வகையிலே குப்பை கூலங்களை மக்குகின்ற பணிகளை புது டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நாங்கள் நிச்சயம் அதை சரி செய்து தருவோம்.
சார், அதே போல வந்துட்டு சின்னம் ஒதுக்கீடு வந்துட்டு உங்களுக்கு தற்பொழுது தொப்பி சின்னம் கிடைத்திருக்கிறது. அதே போன்று ஓபிஎஸ் அணியினருக்கு வந்து மின்விளக்கு வந்து கிடைத்திருக்கிறது. ஆனால் இது தொடர்பாக சில புகார்கள் வந்து நீங்க உங்களுடைய அணி சார்பில் வந்து கொடுக்க இருக்கீங்க, அதை பற்றி கூறுங்க சார்.
அதாவது எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் தொப்பி சின்னம், அதுபோல ஓபிஎஸ்க்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் மின் விளக்கு, எலக்ட்ரிக் போல். ஆனால் அதிலும் பொய் பித்தலாட்டத்தை கலந்து இரட்டை மின்கம்பம், இரட்டை விளக்கு மின்கம்பம் என்று பொய்யாக அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அதை தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் புகாராக அளித்துள்ளோம். அவர்கள் அந்த சின்னத்தை அவர்கள் ஒதுக்கக்கூடாது என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அப்படியே அந்த சின்னத்தை அவர்கள் தொடர்ந்தாலும் அவர்கள் மின்கம்பம் என்று சொல்லிதான் வாக்கு கேட்க வேண்டும். பொய் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது. ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்களை நான் முதல்வராக தொடர்வேன் என்று ஏமாற்ற பார்த்தால் இப்பொழுது இரட்டை இலை சின்னம் எனக்கு எங்களுக்கு என்று சொல்லி பொய் பிரச்சாரம் செய்தார்கள். அதேபோல அவர்கள் சோசியல் மீடியாவை உபயோகப்படுத்தி பல்வேறு பொய் பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அதில் இதுவும் ஒன்று. தோல்வி வைத்தால் திரு பன்னீர்செல்வம், திரு ஸ்டாலின் அவர்கள் தினம் தினம் ஒரு பொய் பிரச்சாரத்தை அவிழ்த்து விடுவதை நீங்கள் கண்கூடாக அறிகிறீர்கள். இதெல்லாம் நாங்கள் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்பதை எடுத்துக் கூறுவதாகத்தான் தெரிகிறது.
மாலை வெளியிடக்கூடிய தேர்தல் அறிக்கையில என்ன மாதிரியான முக்கிய அம்சங்கள் இருக்கும், எத்தனை அம்சங்கள் நிறைந்த அது தேர்தல் அறிக்கையாக வந்து அது வெளியிட போறீங்க?
இங்க வாக்காளர் பெருமக்களுக்கு வேண்டுகோளாக, அம்மா அவர்களிடம் கொடுக்கப்பட்ட 57,000 மனுக்களை பார்த்தேன். அவை அனைத்தும் இந்த தொகுதி மக்கள் தங்களுக்கு சொந்தமாக குடியிருப்பு வேண்டும், வீடு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வருகின்ற 4 ஆண்டுகளுக்குள் நிச்சயம் நிறைவேற்றி தருவோம் என்பதுதான் எங்களது முதல் வாக்குறுதி. அதுபோல இந்த குப்பை மேட்டை அகற்றி அதிக 350 ஏக்கருக்கு மேல் உள்ள குப்பை மேட்டை இந்த குடியிருப்பு பகுதிக்கு இடையூறு இல்லாமல் செய்து இங்கு குடியிருப்புகள் கட்டி கொடுத்து பார்க்குகளை உருவாக்குவோம். அதுபோல சுற்றுச்சூழலை பாதிக்காத வண்ணம் இந்த குப்பைகள் அகற்றப்படும், இந்த குப்பைகள் உருமாற்றப்படும் என்றெல்லாம் வாக்குறுதிகள் அளித்திருக்கிறோம். இந்த தொகுதி அதிக இளைஞர்கள் உள்ள தொகுதி. அம்மா அவர்கள் காலத்திலே நடந்தது போல தொடர்ந்து வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தி அவர்கள் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தருவோம். அதுபோல சில பகுதிகளிலே குடிநீர் பிரச்சனை இருக்கிறது, அதுபோல சில பகுதியிலே அடிப்படை பிரச்சனைகள் இருக்கின்றன. அனைத்து பிரச்சனைகளையும் நான் நன்றாக அறிவேன். அவற்றை எல்லாம் தீர்க்க வேண்டும். அம்மா அவர்கள் எப்படி மிகவும் பின்தங்கிய இந்த ஆர்.கே.நகர் தொகுதியை தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல இந்தியாவிலேயே ஒரு சிறந்த தொகுதியாக, முன்மாதிரி தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என்று உறுதியளித்தார்களோ அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த தொகுதியிலே நான் இன்றைக்கு போட்டியிடுகின்றேன். இதற்கு முன்பு உங்களுக்கு நன்றாக தெரியும், புரட்சித் தலைவர் போட்டியிட்ட ஆண்டிப்பட்டி தொகுதி பின்தங்கிய பகுதியாக இருந்ததை அம்மா அவர்கள் போட்டியிட்ட பொழுது 2002 அம்மா அவர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அந்த தொகுதி எவ்வாறெல்லாம் வளர்ச்சி அடைந்தது. அங்கே நாங்கள் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம். அங்கே எல்லா பகுதிக்கும் சாலை வசதிகள் செய்யப்பட்டன, அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டன. அதே போல் அந்த தேனி மாவட்டமே இன்றைக்கு தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக திகழ்கிறது. அதுபோல இந்த ஆர்.கே.நகர் தொகுதி தன்னிறைவு பெற்ற தொகுதியாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு தான் ஆளும் கட்சி வேட்பாளராகிய நான் இந்த பகுதியிலே அம்மா அவர்கள் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தருவேன் என்பதை உங்கள் வாயிலாக இந்த நேரத்திலே தொகுதி மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இவர் குறிப்பிட்டது போல இன்று மாலை தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்படும். அதே போன்று பின்தங்கிய பகுதியாக இருக்கக்கூடிய ஆர்.கே.நகர் தொகுதியில் சுற்றுச்சூழலுக்கு இடையூறு இல்லாத வண்ணம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் லாவண்யா, News 7 Tamil, Chennai.